என்னடா தாங்க அப்படி பாக்குற? ஏங்க சோனி தான் இன்னும் கிளம்புன்னு நினைக்கிறேன். பெரியவன் கிளம்பி கோயிலுக்கு போயிட்டானாங்க. ஏங்க சொல்லிட்டு போனானா? என்கிட்ட முத சொன்னா, போகும்போது சொல்லல.
அவன் போயிட்டான் சரஸ்வதி, சொல்லிட்டு தான் போனான். அப்ப நான் முன்னாடி போறேன், நீங்க எல்லாரும் வந்துருங்கன்னு.
ஏங்க நமக்கு காரு
அருணு மறந்துட்டியா அருண?
ஆமாங்க, அருணும் போயிட்டானோ நான் நினைச்சிட்டு இருக்கேன் பாருங்க. இந்த போறேன் பிள்ளைய கூட்டிட்டு போறானா பாரு, அது அப்பாவோட போறேன்னு காலில இருந்து அடிப்பிடிவாதம். என்னடா தாங்க அப்படி பாக்குற? அத்தை கல்யாணத்துக்கு போறோமா? ஆமாடா, அத்தை கல்யாணத்துக்கு எல்லாரும் ஜாலியா கிளம்பியாச்சு. அத்தை கல்யாணத்துக்கு போலாமா? அவனுக்கே குசிய பாருங்களே, எப்படி பார்த்து சிரிக்கான்னு. அவனுக்கு தெரியுதானங்க.
தெரியாதா பின்ன? நம்ம எல்லாரும் பேசிக்கிறது சின்ன பிள்ளைகளுக்கு புரியாமையா இருக்கு. ஓ பேத்திட்ட கேளு சொல்லும். என்னம்மா எங்க போறோம்? பாத்தியா எப்படி பேசுதுன்னு? தெரியாமையா பேசுது? நம்ம எல்லாம் பேசுறது அதுக்கு நல்லா தெரியும் பாத்துக்க. ஏன் ச சரஸ்வதி அவங்க அம்மாவை கேட்கலையா? அது பாட்டுக்கு சமத்து பிள்ளையா இருக்குல்ல.
நான் இருந்தா போதுமுங்க அதுக்கு. அவங்க அம்மாவெல்லாம் தேடாது, அது வாட்டுக்கு சமத்தா இருந்துக்குது. என்னே தான் தேடுதே தவிர அவங்க அம்மாவெல்லாம் தேட மாட்டா. என்னே தான் நான் அப்பத்தாங்க அப்பத்தாங்கன்னு என் முன்னாடி சுற்றி சுற்றி வருவா. அவங்க அம்மாவெல்லாம் தேட மாட்டேங்கிறாங்க.
பரவாயில்லையே, என்கிட்ட உன்கிட்ட இருந்தா சரிதான். நைட்டுக்கும் தேடல, அதனாலதான் கேக்குறேன். சோனி கிளம்ப இவ்வளவு நேரமா?
ஏங்க நம்ம என்ன புதுசு, அப் நமக்கு நம்ம இருக்க கஷ்டத்தில் எங்கே நம்ம வாட்டுக்கு டக்கு டக்குன்னு கிளம்பிட்டோம். அவள் சின்ன பிள்ளையிலேயே சேலையை கட்டி வந்து பண்ணி அவள் மேக்கப்பை போட்டு அவள் வரணும் இல்லையா? வரட்டும் வரட்டும், மெதுவாக கிளம்பட்டும். இப்போ மணி என்ன, ஒன்பது கூட ஆகலை. பத்து மணிக்கு தானேங்க முகூர்த்தம்.
என்ன யாபத்துல சரஸ்வதி பேசிக்கிட்டு இருக்க? இப்போ மணி ஆறு, ஏழு மணிக்கு முகூர்த்தத்துக்கு மணி ஆறு பத்து ஒம்போதுன்னு போற.
ஐயா ஆமாங்க, நான் தான் கிறுக்கு வாக்கில் பேசிக்கிட்டு இருப்பேன் போல.
ஏன் கிறுக்குன்னு உனக்கு முன்னாடியே தெரியாதா? இப்பதான் கிறுக்குன்னு தெரியுமா என்ன?
போதும் போதும், உங்கள் தாத்தாக்கு குசும்பு ஓவர்ரா. வயசானாலும் குசும்பு குறையாதுங்கிற மாதிரி ரொம்ப குசும்பு பண்றாரு. சொல்லி வை, சிரிப்ப பாரு சிரிப்ப.
அதெல்லாம் என் செல்ல குட்டி, செல்ல குட்டிக்கு சொல்ல மாட்டார் என்கிட்ட. என் செல்ல குட்டிக்கு எனக்கு மேல குசும்பு இருக்காதா என்ன?
என் பேத்தி பிள்ளை தான் என்ன மாதிரி. உங்க பேரெல்லாம் உங்க குசும்பு இருக்கும்ல பாதியாவது.
ஆமா.
அத்தை நான் கிளம்பிட்டேன், போலாமா? ஏங்க சோனி வந்துட்டா, போலாங்க.
ஆ சரி சரஸ்வதி, வாங்க எல்லாம் கிளம்புவோம். அருண் ஏமா அருண் எங்க? அருண் எங்க போனா?
மாமா அவர் இந்த டீசல் போட்டுட்டு வரேன்னாரு காருக்கு. நம்ம கீழே இறங்கி நின்னோன்னா வந்துடுவாரு, அப்புறம் நம்ம கிளம்ப வேண்டியதான் மாமா.
வரட்டுமா வரட்டுமா. எல்லாரும் எதுக்கு இப்பவே கீழே இறங்கி நின்றுக்கிட்டு சுத்தி அக்கம் பக்கத்துல என்ன ஏதுன்னு ஏதாவது கேட்டுட்டு இருப்பாங்க.
கேட்டா சொல்றோம், இதுல என்ன இருக்கு, சிம்பிளா கல்யாணத்தை நடத்துறோன்னு. ஏன்னா அஞ்சுக்கு இது வரைக்கும் கல்யாணம் ஆகலைன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
அடிப்போடி கிறுக்கி, உன்னையும் தான் கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு தான் ஒரு விவரமும் தெரியாம இருக்க. மற்ற ஆளெல்லாம் என்ன அந்த வீட்டில் நடக்குது ஏது நடக்குதுன்னு நோண்டி நொடங்கெடுத்து என்ன ஏதுன்னு விசாரிச்சு ஃபுல் டீட்டெயில்ஸை இது பண்ணியிருப்பாங்க. உன்ன மாதிரி யார் இருக்கா? பக்கத்து வீட்டில் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஒன்றும் தெரியாது. ஆனால் மற்றவங்க அப்படி கிடையாது. அதை முத தெரிஞ்சுக்க. இன்னைக்கு கல்யாணம் முதற்கொண்டு நம்ம கிளம்பிட்டோமா கிளம்பலையா இல்லை பார்க்குற முதற்கொண்டு கேமரா பதினாறு கேமரா இருக்கும் ஊருக்குள்ள. நீ வேற.
ஆமாங்க, அதை வேணா சொல்லுங்க. நான் தான் லூஸ் மாதிரி பண்ணுவேங்க. <laughs> என்கிட்ட எத்தனை பேர் கேள்வி கேட்பாளுக, எனக்கு தெரியாதுடி தெரியாதுடின்னு சொல்லுவேன். ஆனால் அவளுக தெரியாதுன்னு சொல்லுவாளுக ஃபஸ்ட்டு, அப்புறம் லிஸ்ட்டு லிஸ்ட்டாக எடுத்து விடுவாளுக பாருங்க. ஊரில் நடக்கிற ஒரு விஷயம் பாக்கி இருக்காது. அவ்வளோ விஷயமும் அவளுகளுக்கு தாங்க தெரியும். எப்படி தான் தெரிஞ்சு வச்சிருப்பாளுக என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அம்புட்டு விஷயமும் தெரிஞ்சு வச்சிருப்பாளுக. அது மாதிரி தானங்க நம்ம குடும்பத்து விஷயமும் தெரிஞ்சு வச்சிருப்பாளுகள்ல. நான் தான் யாருக்கும் தெரியல தெரியலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போகுது, தெரிகிற வரைக்கும் நல்லது தானே கல்யாணம் பண்ணுறது.
கல்யாணம் பண்ணுறது தெரிகிற வரைக்கும் நல்லது. ஆனால் இது ரெண்டாவது கல்யாணங்கிற வரைக்கும் தெரியும்.
தெரிஞ்சுட்டு போகுது போங்க.
சரிங்க, மணி ஆயிடுச்சு. வா சரஸ்வதி, கீழே இறங்குவோம். அருண் வந்தோன்னா அப்புறம் கிளம்புவோம்.
ஆமாங்க சோனி, தம்பிக்கு பால் டப்பாலேருந்து அவனுக்கு தேவையானது கொஞ்சம் தண்ணி எடுத்துக்க, அப்புறம் அவனுக்கு இன்னொரு ட்ரெஸ் எடுத்துக்க, எல்லாம் எடுத்துக்கிட்டியாம்மா? ஆ எல்லாமே ரெடியா எடுத்துட்டேன் அத்தை. போறது தான் நம்ம. சரிம்மா, சரி வாங்க கிளம்புவோம். எங்கே கிளம்புறிய? கிளம்புறதெல்லாம் இருக்கட்டும். ஆமா என் பையன் எங்க? உன் பையனை இங்க வந்து கேக்குற, எங்களுக்கு என்ன தெரியும்? சரி என் பையன் இங்க இல்ல, என் மருமக? ஓ மருமகளா? யாரு உன் மருமக? பார்த்து பேசு. என் மருமக அஞ்சு, உங்க பொண்ணு. உங்க பொண்ணு தான் என் மருமக. என் பையன் எங்க? என் மருமக எங்க? வர சொல்லுங்க. உன் பையனும் இங்க இல்ல, உன் மருமகளும் இங்க இல்ல. மரியாதையா சொல்றேன், வீட்டை விட்டு வெளியில போ. பார்த்து பேசுங்க. என் பையன் இப்ப வந்தாகணும். என் பையனை நாலு நாளா காணோம். ஒழுங்கா என் பையன் எங்கே இருக்கான், என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எனக்கு இப்போ எல்லா விஷயமும் தெரிஞ்சாகணும். மரியாதையா கேட்குறேன், என் பையனை என்கிட்ட கொடுத்துருங்க. என் பையன் எங்கே எங்கே எங்கே?
தேவையில்லாம இங்க வந்து பேசிட்டு இருக்கா. உன் பேச்சை நம்பிதான் என் பொண்ணோட வாழ்க்கையை நான் கெடுத்து குட்டிச்சோறு பண்ணிட்டேன். என் பொண்ணு பாவம் நொந்து நூலாகி போச்சு. ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து ஓடிடு சொல்லிட்டேன். இதுக்கு மேல இங்க நின்று பேசிட்டு இருந்தா என்ன பண்ணுவோன்னு தெரியாது. எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, நாங்க போகணும். வழிய விடு.
எங்கே போறீங்க? சனியனே, எங் போகும்போதே எங்கே போறீங்கன்னு கேட்குற அறிவில்ல. போறது விளங்குமா என்ன? நகரு முதல்ல. நாங்கள் எங்கே போனால் உனக்கு என்ன? நீ எதுக்கு வந்து எங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்க? உன் பையன் இங்கே இல்லைன்னா அதோட போ. உன் பையன் எங்கே போனானோ, எங்கே போய் குடிச்சிட்டு சுற்றிட்டு கிடக்கானோ, நாசமாக போகிறவன். அவன்லாம் நல்லவனாக இருந்தால. ஒவ்வொருத்தவ வாழ்க்கையை கெடுக்கிற நாய் தானே அதெல்லாம். மரியாதையாக போயிரு. உன் பையனை கண்ட கண்டதா பேசிடுவேன் நான். போயிரு. ஏய் பார்த்து பேசு. என் பையனை என்ன வார்த்தை சொல்கிற தெரியுமா உனக்கு? என் பையன் குடிச்சிட்டு அங்கங்கே கிடக்கிறது. யார் வாழ்க்கையை அவன் கெடுத்தான்? உன் பொண்ணு அடங்காம வந்ததுக்கு என் பையன் ஒன்றும் பண்ண முடியாது, தெரிஞ்சுக்கோ.
அப்புறம் என் பையனோட வாரிசு உன் பொண்ணு வயிற்றுல வளருதே, என்ன ஆச்சு? வச்சிருக்கியா இல்லை காலி பண்ணிட்டியா? உன்ன மாதிரி நாதாரி புத்தியெல்லாம் எங்களுக்கு கிடையாது, தெரிஞ்சு வச்சுக்கோ முதல்ல. நாங்க நல்லா தான் வச்சிருக்கிறோம். ஆனா உன் பையனோட வாரிசுன்னு தயவு செஞ்சு சொல்லிடாத.
ஏன் சரஸ்வதி பொய் சொல்ற? அந்த குழந்தையெல்லாம் அழிச்சு பல நாள் ஆச்சுன்னு உண்மையை சொல்லு சரஸ்வதி. நீ வேற எதுக்கு இவங்க கிட்ட எல்லாம் நம்ம பொய்ய சொல்லிக்கிட்டு? உண்மையை சொல்லு, என்ன பண்ணி போடுவாங்க? இங்க பாரு, உன் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் நோ டிவோர்ஸ் நோட்டீஸ்லாம் உன் பையன் சைன் பண்ணிட்டான். இங்க பாரு, சைன் பண்ணி ஒரு வாரம் ஆச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. திருப்பி என் பொண்ணு உன் மருமகன் சொல்லிட்டு வந்துடாத. உன் பையனும் என் பொண்ணை தேடிட்டு வரக்கூடாது, என் பொண்ணும் வர மாட்டா. உங்களுக்கு எங்களுக்கு ஆன இது முடிஞ்சது, அவ்வளோதான். இத்தோட உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு கிளம்பிடு. தேவையில்லாம எங்க வீட்டு பக்கம் வர்ற வேலைலாம் வச்சுக்க. சரஸ்வதி நேரம் ஆச்சு.
ஆமாங்க, தள்ளுன்னா கேட்க மாட்டியா? எங்க போறீங்க எனக்கு தெரிஞ்சாகணும். நாங்க எங்க போனா உனக்கு என்ன? நீ எதுக்கு கேக்குற? போறதே சரியில்லையே. அஞ்சு எங்க? அஞ்சுவை நான் பார்த்துட்டு தான் போவேன். அவெல்லாம் இங்க கிடையாது, அவ எங்க சொந்தக்காரங்க வீட்டுல வெளியூர்ல இருக்கா. போதுமா? உங்க தொல்லையே வேணான்னு எங்கேயோ கண்காணாத இடத்துக்கு நாங்களே அமுச்சிட்டோம். அங்கிட்டாவது போய் நிம்மதியா இருக்கட்டும்னு. சின்ன வயசுலேயே வாழ்க்கையை இழந்து அவ தவிச்சிட்டு இருக்கா. உனக்கு தெரியுமா? போ, உன் பையனுக்காவது இன்னொரு கல்யாணத்தை பண்ணி சந்தோஷமா வச்சுக்க, கிளம்பு. வெளியூர்ல இருக்காளா? வெளியூர்ல சொந்தக்கார வீட்டில் இருக்காளா? ம், பக்கத்து வீட்டில் கேட்டே நேற்று தான் இருந்தா அந்த வீட்டிலன்னு சொன்னாங்க. நீ என்னடான்னா வெளியூர்ல சொந்தக்கார வீட்டில் இருக்காங்கிற, ஏன் போய் பேசுற? இங்க பாரு, உனக்கு இது தேவையில்லாத விஷயம். அவ எங்க போறா, அவ எங்க வராங்கிறத நீ எதுக்கு விசாரிக்கிற? நீ எதுக்கு கேக்குற? அத முதல்ல சொல்லு. போ, கிளம்பு. சி, போறியா என்ன? இப்ப போறேன். ஆனா இங்க எங்க போறீங்க, எதுக்கு போறீங்க நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன். முடிஞ்சா கண்டுபிடிச்சுக்க போ. என்னங்க இவ?
போ போ, கீழே போய் இறங்கு. அருண் வந்தோட நம்ம கார்ல ஏறி கிளம்புவோம். போ, எதுவுமே பேசாத இப்போதைக்கு.
எனக்கு அவ்வளோ கோவமா வருதுங்க. நம்மளை நிம்மதியாவே இருக்க விட மாட்டா போல இவ.
சத்தம் போடாத, கிளம்பு போ.
அத்தை போங்க, எதுவாக இருந்தாலும் போகும்போது பேசிக்கலாம் அத்தை. எனக்கு அவ்வளோ கோவமா வருது சோனி. ஏன் தான் இப்படி என் பொண்ணு வாழ்க்கையை பண்றாளுகளோ தெரியல.
சரஸ்வதி சத்தம் போடாத போன்னு சொன்னேன். இங்க நின்னுக்கிட்டு எதுவும் கத்தாத, போ. எல்லாம் நல்லதே நடக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். சத்தம் போடாத சரஸ்வதி.
சரிங்க சோனி வா.
சுபா, என்ன சுபா, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டியா? இவங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சா? ஏங்க சாப்பிட்டீங்களா? அக்கா நீங்க?
ஆ சாப்பிட்டோம் தம்பி.
ஏங்க அஞ்சு நீங்க?
ஆ சாப்பிட்டேங்க.
ஆ சரிங்க. சாரி பிடிச்சிருக்கா? இந்த சாரியில் நீங்க அழகா இருக்கீங்க.
ஆ நல்லா இருக்குங்க, பிடிச்சிருக்கு.
நான் தாங்க செலக்ட் பண்ணேன். சாரி நல்லா இருக்குல்ல? இப்போதைக்கு இந்த சாரி கட்டிக்கோங்க, முகூர்த்த சாரி வேற. அன்னைக்கு வீட்டில் கூட வந்து காமிச்சேல நான் ஒரு ரெட் கலர் சாரி, அந்த சாரி தாங்க சூஸ் பண்ணியிருக்கேன்.
ஏன் பார்த்தேன்ல, எனக்கு தெரியுங்க. இந்த சாரியும் எனக்கு பிடிச்சிருக்குதான்.
ஆ ஆமாம்.
சுபா, ஏன் இங்க நின்றுட்டு இருக்க? அங்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும் தட்டுல. ஏன் இப்படி சுபா நின்றுட்டு இருக்க? ஐயர் முன்னாடி ஐயருக்கு தேவையானதெல்லாம் கேட்டு எடுத்து வை சுபா, போ.
என்ன என்னண்ணே என்கிட்டே வேலை சொல்லிட்டு இருக்க? நானே இந்த சாரியை கட்டிட்டு குனிஞ்சு நிமிர முடியாம இருக்கேன். அண்ணே, என் சாரியை பத்தி எதுவுமே சொல்லல, நல்லா இருக்கா?
அழகா இருக்கு. என் தங்கச்சிக்கு என்ன? என் தங்கச்சி எப்பவுமே அழகுன்னா அழகுதான். சூப்பரா இருக்கு சுபா, சான்ஸே இல்லை.
அண்ணே தேங்க்ஸ்ண்ணே. அண்ணே, இந்த சாரிக்கு ஏற்ற மாதிரி ஜுவல்ஸ் எல்லாம் இருக்கா மேட்சிங்கா?
ஆ ஓ அழகா இருக்கே, மேட்சிங்கா இருக்கு சுபா, சூப்பரா செலக்ட் பண்ணியிருக்கா.
ஆ தேங்க்ஸ்ண்ணே, அதான் நல்லா இருக்குன்னு எடுத்தேன்.
சரி சரி போமா, ஐயருக்கு தேவையானதெல்லாம் அந்த பையில இருக்கு, எடுத்து எடுத்து தட்டில் வச்சு கொடுமா. அப்புறம் அந்த பழம்லாம் எடுத்து வைமா, மாலை ஒரு தட்டில் எடுத்து வை. எல்லாம் ரெடி பண்ணு சுபா, போ சுபா.
ம் சரிண்ணே, போகிறேன்.
சரிங்க, வேலையெல்லாம் நிறையா இருக்கு. அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணீங்களா? கிளம்பிட்டாங்களா எல்லாரும் அண்ணன்லாம்?
ஆ ஃபோன் பண்ணேங்க, வந்துட்டுருக்கேன்னு சொன்னாங்க. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினேன். அப்பா நான் வந்துட்டுருக்கேம்மா, இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவோம் கோயிலுக்குன்னு சொன்னார். பெரிய அண்ணன் அதுக்கு முன்னாடியே வந்துட்டுருக்காங்களாம். அப்புறம் சின்ன அண்ணன், அப்பா அம்மா சின்னண்ணி எல்லாரும் தான் ஒரு காரில் வருவாங்க போலங்க. ஆமாம், வேறு யாருக்கும் நாங்கள் இன்வைட் பண்ணலை.
ஏங்க ஏன் இன்வைட் பண்ணல? அக்காவோட அப்பா அம்மாவுக்கு, அப்புறம் உங்க சின்னண்ணியோட அப்பா அம்மாவுக்கு, இவங்க எல்லாருக்கும் சொல்லியிருக்கலாம்ல.
இல்லை தம்பி, பெருசாக யாருக்கும் சொல்லலை, சிம்பிளாக கல்யாணத்தை முடிச்சிடலான்ட்டு.
நான் கிராண்டாக பண்ணணும்னு எனக்கு ஆசை தான். நீங்கள் அப்படிலாம் சொல்கிறதுனால தான் நானும் எதுவுமே கிராண்டாக பண்ணலை. சரி பரவாயில்ல. வா, என்ன இன்னும் நின்றுட்டே இருக்க?
ஏனே நிற்க கூட கூடாதா? உடனே உனக்கு வேலை பார்த்துட்டே இருக்கணும் இல்லை?
வேற யார் சுபா எடுத்து வைக்க இருக்கா பெரியவங்க? போ சுபா, எடுத்து வை. அஞ்சுக்கு அம்மா அப்பாவும் வர லேட் ஆகும் போல. டக்குன்னு எடுத்து வச்சு ரெடியாக வச்சுன்னா அவங்க வந்தோடனே கொஞ்சம் முகூர்த்த நேரம் கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் அண்ணா சொல்கிறேன்.
சரிண்ணே போறேன். ஏதாவது வேலை பார்க்குறாளான்னு பாருடி. அந்த பையன் கெஞ்சி கெஞ்சி சொல்லுதில்ல, எடுத்து வைக்கிறாளான்னு பத்தியா? ஒரு வேலை பார்க்க மாட்டா போல. பாவம் அந்த பையன் கெஞ்சி தானே சொல்லிட்டு இருக்கு. ஆ ஆமா, நீ இவ்வளோ மோசமா இருக்கா. தம்பி இருப்பா, நான் போயிட்டு எல்லாம் எடுத்து வைக்கவா?
வேணாக்கா, பரவாயில்லக்கா. நீங்கள் அஞ்சுக்கிட்டே இருங்க, தனியாக அஞ்சு இருக்கு. ஆ, சுபா எல்லாமே எடுத்து வச்சிருங்கக்கா. நீங்கள் அஞ்சுக்கிட்டே இருங்க, நீங்கள் போக வேணாக்கா.
பரவாயில்லண்ணே, எனக்கு எல்லாமே எடுத்து வைக்க தெரியும், நானே எடுத்து வச்சுக்கிறேன். யாரும் வரவேணான்னு சொல்லுனே.
ஏன் நீ சொல்ல மாட்டியா?
அப்படியெல்லாம் இல்லை, நானே எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன், யாரும் வர வேணான்னு சொல்லு. சரிண்ணே, நான் போயிட்டு எல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
ஆ போ சுபா.